என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த புனித தருணத்தில் இயேசுவின் வார்த்தை நம் உள்ளத்தை தெளிவடைய செய்கின்றது. இந்த நிமிடங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அருளோடு கூடிய ஆசீர்வாதங்கள் கிடைக்கட்டும். நாம் கேட்க இருக்கும் இறை வார்த்தையும் புனித சவேரியார் ஜெபமும் உங்கள் உள்ளத்திலும் உங்கள் வீட்டிலும் ஆழமான மகிழ்ச்சியையும் அமைதியையும் உருவாக்கட்டும். இன்றைய இறைவார்த்தை மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினேழு வரை உள்ள இறைவார்த்தைகள். உங்கள் கண்களோ பேறு பெற்றவை, ஏனெனில் அவை காண்கின்றன. உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை, ஏனெனில் அவை கேட்கின்றன. நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், பல இறைவாக்கினர்களும் நேர்மையாளர்களும் நீங்கள் காண்பவற்றை காண ஆவல் கொண்டிருந்தார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. இந்த இறை வார்த்தைகள் நமக்காகவே. இன்று நாம் இயேசுவின் வார்த்தையை கேட்கிறோம், அவரை காண்கிறோம். அந்த அருள் நம் வாழ்வில் உண்மையாகவே நிகழட்டும். இப்போது இயேசுவை ஆழமாக நேசித்த புனித சவேரியாரின் ஜெபத்தில் நாம் இணைந்து கொள்வோம். புனித சவேரியார் ஜெபித்த ஜெபம். ஓ என் சர்வேஸ்வரா, நான் உம்மை சிநேகிக்கிறேன். நீர் என்னை ரட்சிப்பீர் என்பதை பற்றியும் அல்ல, உம்மை சிநேகியாதவர்களை நித்திய அக்கினியிலே தள்ளி தண்டிப்பீர் என்பதை பற்றியும் அல்ல. ஆனால் என் இயேசுவே, நீர் சிலுவையின் மீது உமது கரங்களில் என்னை ஏற்றுக்கொண்டீர். ஆணிகளாலும் ஈட்டிகளாலும் நிந்தை அவமானங்களாலும் கொடும் சோதனைகளாலும் பாவியாகிய எனக்காக, ஆம் எனக்காகவே உமது உயிரையும் கொடுத்தீர். அப்படியானால் உம்மை நான் சிநேகிக்க மாட்டேனா? மகா அன்பு நிறைந்த இயேசுவே, மோட்சத்தை நாடியவாறே, நரகத்துக்கு பயந்தவாறே, வேறெந்த சம்பாவனையை நம்பியவாறோ அல்ல, உம்மை நீர் எவ்விதம் நேசித்தீரோ அந்த அன்பிற்காகவே, அந்த சிலுவை அன்பிற்காகவே நானும் உம்மை நேசிக்கிறேன். ஏனெனில் நீரே என் அரசர், நீரே என் சர்வேஸ்வரன். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.